அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, சார் இந்த geopolitics அப்படின்றத வந்து ரொம்ப சிம்பிளா விளக்க முடியுமா அப்படின்னு. இன்ஃபேக்ட் geopolitics மாதிரி சிம்பிளான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது நண்பர்களே. இரண்டு நாடுகள், அது அண்டை நாடுகளா இருக்கட்டும், இல்லை வந்து தூரக்க இருக்க நாடுகளா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆர் அந்த விரோதம், இதுதான் அடிப்படை. இந்த ரெண்டுத்துக்குமே காரணம் என்னன்னா, ஒன்னால எனக்கு என்ன ஆதாயம் ஆர் ஒன்னால எனக்கு என்ன பிரச்சனை, இதை வைத்து தான் எல்லாமே முடிவு செய்யப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில பார்த்தீங்கன்னா அது பெரிய நாடு, சின்ன நாடு, வளர்ந்த நாடு, பணக்கார நாடு, இப்படிலாம் வித்தியாசம் கிடையாது, எல்லா நாடுகளும் சமம் அப்படின்னு எழுதி ஒட்டியிருப்பாங்க. ஆனா அதை தயவு செஞ்சு நம்பிடாதீங்க, நம்பர் ஒன் டுபாக்கூர் அது. ஆனா geopolitics அப்படின்னு வந்தாச்சுன்னா இந்த பெரிய நாடு சின்ன நாடு அப்படின்றதெல்லாம் கிடையாது. தமத்தூண்டு நாடு அது கூட பார்த்தீங்கன்னா அந்த பெரிய நாட்டை வந்து கமாண்ட் பண்ண முடியும், இவ்வளோ வேணும்னு டிமாண்ட் பண்ண முடியும். எப்படி சார் ஒரு தமத்தூண்டு நாடு வந்து பெரிய நாட்டை எப்படி வந்து மிரட்ட முடியும் ஆர் வந்து அதிகாரம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கலாம். பாலிடிக்ஸ், geopolitics பெரிய வித்தியாசமே கிடையாது. இங்க மத்தியில் ஆளுகின்ற கட்சி அவங்க வந்து ஒரு அசுர பலத்தோட மெஜாரிட்டியோட ஒரு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எண்பது ஆர் அபோவ் முந்நூறு அப்படின்னு இருக்காங்கன்னு சொன்னா இந்த சின்ன சின்ன கட்சிகள், மாநில கட்சிகள் இவங்களெல்லாம் பத்தி அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்ப வந்து அவர்களுடைய மெஜாரிட்டின்றது ஒரு two seventy five two eighty அப்படின்னு இருக்குதோ அப்பவே வந்து கொஞ்சம் சிக்கல் அப்படின்னு ஆரம்பமாவதா, அப்ப என்ன பண்ணுவாங்க, மற்ற சின்ன சின்ன கட்சிகள், மாநில கட்சிகள் அவங்களோடெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு கீழே போயிட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பது இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா நட்புறவை பயங்கரமாக பலப்படுத்துவார்கள். ரைட், இதே மாதிரி சினேரியோல லெட்டஸே ஒரு கட்சிக்கு வந்து இரநூத்தி எழுபது சீட்டு இருக்குங்க, ரெண்டு சீட்டு குறையுது அப்படின்னும் போது ஒரு நாலு எம்பி வச்சிருக்க ஒரு கட்சி நாங்கள் உங்களோட அலையன்ஸுக்கு வரேன் அப்படின்வாங்க. வெரி குட், இருங்க, எங்க நாலு எம்பிக்கு மூணு மந்திரி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. என்னங்க இரநூத்தி எழுபது வச்சுருக்காங்க அவங்க, நீங்க நாலு தானே வச்சுக்கிறீங்கன்னு. இப்ப அவசியம் யாருக்கு, நாங்க இந்த நாலு அண்ணாண்ட பக்கம் போனோம்னா நீங்க என்ன ஆவீங்க அப்படின்வாங்க. ஸோ வேற வழி இல்லாம மூணு கேட்ட இடத்துல ரெண்டு மந்திரியாவது கொடுத்தானோ அந்த மந்திரி பதவி அப்படின்றதும் அவங்க கேட்கிற போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும். அப்படி இல்லாட்டா டெல்லியில போய் முகாமிடுவார்கள். இது இந்த பீகார் யூபியில சொன்ன, நீங்க வேற எதையும் நினைச்சுக்காதீங்க. இதே தான் ஜியோ பாலிட்டிக்ஸ்லையும் இதே மாதிரி தாங்க. இந்த சூப்பர் பவர், வல்லரசு நாடுகள் ஆர் வளர்ந்த நாடுகள், பணக்கார நாடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாடு சினாரியோ ஒன் எப்போ வந்து வலிமை குறைகின்றதோ, சினாரியோ டூ வலிமை, பணம் அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஆனா அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்க நாடுகள்ல இவங்களுக்கு ஃப்ரெண்டு யாரும் கிடையாது, எல்லாமே வந்து எதிர் கேம்ப்ல இருக்காங்க. அப்போ அங்க நம்ம எப்படியாவது கால் வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க கேட்கறத கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி டிஃபரண்ட் சினேரியோல தமத்தூண்டு நாடுகளும் வல்லரசு நாடுகளை ஏய் நான் சொன்னபடி கேளு அப்படின்னு ஆட்டி வைக்கலாம். ஸோ அல்டிமேட்லி geopolitics அப்படின்றது நம்ம ஊர் அரசியல் கூட்டணிகள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ரைட், இனி டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. அண்ணன் ட்ரம்ப் அவர்களும் தளபதி putin அவர்களும் அலாஸ்கால சந்திச்சு பேசினாங்க இல்லையா? ஆக்சுவலாக அதில் ஒப்பந்தம்லாம் ஒன்றும் சைன் பண்ணலை. அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுலையும் எந்த விதமான ஒரு கருத்தொற்றுமையும் ஏற்படவில்லை. இல்லை மறுபடியும் பேசணும், இன்னொரு தடவை பேசணும் அப்படின்னாரு ட்ரம்ப்பு. putin ரொம்ப கூலாக சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு என்ன, மாஸ்கோ வாங்க, எங்க ஊருக்கு வாங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் zelensky இவங்கெல்லாம் வருவாங்க, பேசணும், இத்தனாம் தேதிக்குள்ளே இவ்வளோ நாடுக்குள்ளே பேசி ஒரு முடிவுக்கு வரணும், இல்லாட்டா வந்து நாங்கள் அடுத்த கட்டம் மூன்றாவது கட்டம் அப்படி இப்படிலாம் மெர்சல் காமிச்சிருந்தாரு ட்ரம்ப். putin இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. உன் மெர்சல்லாம் அந்த யூரோப்பியன் யூனியனோட வச்சுக்க, இந்த பக்கம் வராத அப்படின்ட்டாருங்க. இப்போ அந்த கெடு அப்படின்னு என்ன சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்த ரெண்டாவது மூணாவது நாள்லேருந்து உக்ரைனை போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்காரு. அவங்களுடைய அந்த பைராக்தர் டர்க்கிஷ் ட்ரோன்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்க ப்ரொடக்ஷன், அதை நாசம் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரெசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் கீவ், அதாவது உக்ரைன் தலைநகர், இங்கே பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து அவங்க ட்ரோன் தயாரிக்கிறது, அசம்பிள் பண்ணுறது, ஆப்ரேட் பண்ணுறது, கமாண்ட் சென்டர், இந்த மாதிரி இடங்களெல்லாம் ரொம்ப சோக்கா கண்டுபிடிச்சி அப்படியே தும்சம் பண்ணினுக்கிறாங்க ரஷ்யா. இன்னும் பெருசாக பேசினாரு ஜெர்மனியோட மெர்ஸ், நாங்கள் வந்து பேட்ரியாட் கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம் அப்படின்னாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. பிரிட்டனில் வேற சொன்னாங்க, பார்த்தீங்களா நாங்கள் வந்து ஸ்டோம் ஷேடோ அனுப்புகிறோம் அப்படின்னாங்க. ஷேடோவில் தான் இருக்காங்க போல இருக்குது, இன்னும் எதையும் அமிச்சா மாதிரி தெரியல. ஆனால் எனக்கு என்னவோ புட்டினுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஏதாவது ரகசியமாக ஒப்பந்தம் ஆயிடுச்சோன்னு டவுட்டாக இருக்குதுங்க. யூரோப்பியன் யூனியன் அவங்க வந்து ஒன்றுமில்லாமல் போகிறாங்க, அவங்க என்கிட்ட ஆயில் வாங்கிக்கிட்டோம், ரஷ்யா நீங்கள் அவங்களுக்கு ஆயில் விற்காதீங்க. ஆனால் அந்த லாஸை ஈடுகட்டுறதுக்கு அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய வாங்கிக்க போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பயிலவெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவானுங்க சீக்கிரமே, அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸை வச்சுக்கலாம், இப்படி ஏதாவது டீலிங் இருக்குதோ அப்படின்னு தான் எனக்கு இந்த சந்தேகம் இருக்கின்றது. ஏன்னா உக்ரைனை போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அடுத்தது நேட்டோ நாடுகள் இந்த போலந்து வழியா ட்ரோன் அனுப்பிச்சுக்கிறாரு putin. இதுக்கும் வந்து பெருசா ரியாக்ஷன் குத்தா மாதிரியே தெரியல. ஆ அதெல்லாம் இல்லை, நாங்கெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் இப்படிதான் சொல்லின்னுக்கிறாங்க. இப்போ அடுத்தது putin என்ன பண்ணிட்டாரு, போலந்து மேலே தானே விட்டேன், இப்போ ரொமானியா மேலே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ட்ரோன் அனுப்பிச்சிருக்காரு. அவங்க உடனே ஃபைட்டர் ஜெட் எல்லாம் ஸ்கிராம்பிள் பண்ணி பண்ணி என்ன பண்ண போறீங்க? இவங்க எந்த விதமாக ரஷ்யாவை நாசம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதே மெத்தடில் ரஷ்யா வந்து நேட்டோவை ஆர் யூரோப்பியன் யூனியனை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அந்த மற்ற நாடுகள் வழியாக போகுது அப்படின் போது அவர் சொல்லுவார், இது பாரு உங்க மேலே குண்டு போட்டனா நாங்கள் வந்து உக்ரைனை போய் குண்டு போடணும் அப்படின்னா இது வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, இவ்வளோ தூரம் உக்ரைனை தாண்டி போகிறதுக்கு அப்படி வந்து பின்பக்கமாக நாங்கள் அடிக்கிறோம், அதனால கொஞ்சம் ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கிறோம், ஏன்னா உங்கள் ஊருக்குள்ளேயா வந்தோம், மேலே தானே பறந்துருக்கிற வானம் எல்லோருக்கும் சொந்தம் பொதுவானது இப்படி கூட சொல்லலாம். அண்ட் அந்த ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்றது அட்டாக், தாக்குதல் நடந்தால் மட்டும்தான் அதை இன்வோக் பண்ண முடியும். இது தாக்குதல் கிடையாது. இந்த மாதிரி ட்ரோன் ஊடுருவல் அப்படின்றத தாக்குதலை எடுத்துக்க முடியாது. ஏன்னா ட்ரோனுக்கு முன்னாடி வந்து ஃபைட்டர் ஜெட் இதெல்லாம் கூட சம்டைம்ஸ் வந்து அந்த ஏர் ஸ்பேஸ் வயலேஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ அதையும் வந்து அட்டாக்னு எடுத்துக்க முடியாது. அதனால நேட்டோவால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்போ பதிலுக்கு வந்து அந்த ஏர்கிராஃப்டை ஸ்கிராம்பிள் பண்ணுறது, இல்லைன்னா வந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? இவங்களுடைய அந்த எஃப் சிக்ஸ்டீனோ இல்லை ஈவன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மேலே சுற்றுது அப்படின்னா நம்ம ஊர் கணக்கில் பல கோடி செலவாகும். ஆனால் இவர் பத்தாயிரம் டாலர் ஒரு ட்ரோன் மேக்சிமம் அவ்வளோதான். அதுலேயும் அந்த பெரும்பாலான ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கமிகாசே ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூஸ் அண்ட் த்ரோ, நேராக போவோம், குண்டு போடும், இல்லை குண்டோடு சேர்ந்து அதுவும் அங்கேயே வச்சிடும், திரும்பி எல்லாம் வராது. அந்த மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் கிடையாது. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைந்த செலவில் அவங்கள வந்து கண்ணாபினான்னு செலவு பண்ண வைக்கிறாங்க. சரிங்க, ட்ரோன் தானே போகுது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும், வேணும்னா நம்ம இங்கே பார்த்துட்டு இது பாரு ட்ரோன் வருதுப்பா அப்படின்னு உக்ரைனுக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். அப்போ என்ன ஆகும்? நேட்டோ மெர்சல் ஆயிடுச்சு, வேலைக்காவாதவங்க பாருங்க ரஷ்யா பாட்டுக்கு ட்ரோனாக விட்டுனுக்குறாங்க, இதுங்க வந்து கம்முன்னு பார்த்துன்னு உக்காந்துன்னுக்குறாங்க பாருங்க அப்படின்னு காரி துப்புவாங்க. அந்த நாட்டு ஜனங்களே கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஸோ அதையும் பண்ண முடியாது. அப்போ என்னதாங்க பண்றதுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்களே உங்களை கொண்டாந்து நிறுத்தி வச்சுக்கிறீங்க. இப்போ ட்ரம்ப் வச்ச ஆப்பு என்னன்னா, ஆல்ரெடி putin சொல்லிட்டாரு, நீங்க வந்த பிறகுதான் வந்து நம்மளுடைய இருதரப்பு வாணிகம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு. இருதரப்பு அப்படின்னாலும் ரஷ்யா கிட்டேருந்து அமெரிக்கா ஏராளமாக வாங்கினுக்கிறாங்க, அங்கேருந்து இவங்க வாங்குறது இல்லை. அப்படி இருக்குச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்டேருந்து நிறைய விஷயங்களை வாங்க போறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த அணு உற்பத்தி நிலையங்கள் இதை அதிகரிக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டிருக்காரு. அப்போ அதுக்கான ஃபியூவல் வந்து ரஷ்யா கிட்டேருந்து தான் வாங்கி ஆகணும். இன்னும் நிறைய விஷயங்களை அவங்க ரஷ்யா கிட்டேருந்து வாங்க போறாங்க, இன்க்ளூடிங் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம். சரிங்க, அப்போ மற்ற நாடுகள் குறிப்பாக யூரோப்பியன் யூனியன் நேஷன்ஸ்லாம் கேட்க மாட்டாங்களா? என்னங்க நீங்க பாட்டுக்கு இந்தியா மேலே தடைன்றீங்க, சீனா மேலே தடைன்றீங்க, நீங்க மட்டும் வாங்கினே இருக்கீங்களே அப்படின்னு எங்கேயாவது கேட்டு போறாங்களே அப்படின்றதுக்காக தடையா உன் வாயை அடை அப்படின்னு பொட்டாரு பாருங்க ஒரு பிட்டு அண்ணன் ட்ரம்ப்.
யூரோப்பியன் யூனியன் நீங்களாம் என்ன பண்ணுங்க, எங்களை மாதிரியே சீனா இந்தியா இவங்க ரெண்டு பேரும் ஆயில் வாங்கிக்கிறாங்க இல்லையா ரஷ்யா கிட்ட, அவங்களுக்கு எதிராக நூறு பர்சன்ட் டாரிஃப் போடுங்க, நாங்களும் வந்து உங்களோட வந்து கலந்துக்கிறோம். நான் தயாரா? இங்க ஒருவேளை பழைய வீடியோ பார்த்துருப்பார் போல இருக்கு. செய்வீர்களா செய்வீர்களா அப்படின்னு கேட்காம ஆ வாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து போகலாம், போடுறீங்களா தடை அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆடி போயிட்டாங்க யூரோப்பியன் யூனியன்ல. ஏற்கனவே வந்து இந்த ஆள் இரநூத்தம்பது பில்லியனுக்கு ஆயிலை வாங்கிக்கோன்னு நம்மளை போட்டு நைய நையன்னு பொறாண்டி எடுத்துன்னுக்கிறான். ஏதோ சீனாலேருந்து வந்து நிற்குது அப்படின்றதுனால இந்த சப்ளை செயின்லாம் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்குது பல இண்டஸ்ட்ரீஸ்க்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சீனாலேருந்து ஒரு சில ஐரோப்பிய நாடுகளுக்கு ட்ரெயின் மூலமாக சரக்கு போய் நிற்குது ரெகுலராக. இந்த நேரத்தில் இதையும் நம்ம நிறுத்தி போட்டு டாரிஃப்னு சொல்லிட்டோம்னா சுத்தமாக வர்றது வின்டர், அதுதான் ஃபைனல் வின்டர் ஆகிடும் யூரோப்பியன் யூனியன் நேஷன்ஸ்க்கு. என்ன இந்த ஆள் இந்த மாதிரி வந்து கிளப்பி விடுறானே அப்படின்னு இதை எதிர்த்து குரல் கொடுக்கவும் முடியாது. சொல்றாரு, என்ன வர்றீங்களா வர்றீங்களா சொல்லுங்க டாரிஃபு நானும் வரேன் அப்படின்றாரு. பதில் சொல்ல முடியாம வாய மூடின்னு மூலையில பதுங்கி நிற்கிறாங்க இந்த உர்சுலா வேண்டர்ல இருந்து யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் அத்தனை பேரும். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? யூரோப்பியன் சிவிலைசேஷன் அப்படின்றது வந்து அமெரிக்காவை விட பல பல நூற்றாண்டுகள் முன்னாடி இருக்கின்ற ஒரு சிவிலைசேஷன். நாங்க தான் வந்து அப்படியாகும் இப்படியாகும் பரம்பரை பணக்காரங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்க. அவர் வந்து அவங்க நக்கல் பண்ணி நிற்கிறாரு. அதை எதிர்த்து பதில் கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு, நிஜமாவே துப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த டாரிஃப் அப்படின்றது வந்து அமெரிக்காவாவது ஓரளவுக்கு தாங்கும், யூரோப்லாம் தாங்காதுங்க. இந்த ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அது டூ வீலராக இருக்கட்டும் இல்லை வந்து கார்களாக இருக்கட்டும், குறிப்பாக வந்து அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் சீனாவோட போட்டியை சமாளிக்க முடியல. அதனால ஒரு சில கம்பெனிகள் இழுத்து மூடுற நிலைமைக்கு போயிட்டாங்க. இல்லாட்டா ரெண்டு மூணு பிளான்ட்டை ஒன்றாக்கிருங்க, மற்ற பிளான்ட்ல இருக்கவங்க வீட்டுக்கு அமிச்சிருங்க, வேற என்ன பண்றது, இந்த நிலைமைக்கு போயிட்டாங்க. இதில் இந்த பிஒய்டி பில்ட் your dream அப்படின்ற Chinese car company electric vehicles இங்கே யூரோப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் அந்த சேஃப்டி ஸ்டாண்டர்ட் அப்படின்வாங்க. ஐயோ நாங்கள்லாம் வந்து அப்படி நகத்தில் அழுக்குப்படாமல் இருக்கவங்க அப்படின்னு. அதனால டெஸ்லா அதுதான் முதல்ல போயிட்டு அங்கே கொடி நாட்டி கொண்டிருந்தது. சைனீஸ் கம்பெனி உள்ள நுழைஞ்சாங்க. இப்போ அந்த யூரோப்பியன் நேஷன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அஃப்கோர்ஸ் அமெரிக்காவுடைய ப்ரெஷரும் இருக்கும். இல்லை இல்லை இந்த சீனா வந்து இன்டைரக்ட் சப்சிடி நிறைய கொடுக்குறாங்க, அதனால தான் அவங்களால வந்து கம்மி விலைக்கு விற்க முடியுது, நீங்கள் வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னாங்க. உடனே யூரோப்பியன் யூனியன்லையும் ஒரு கமிஷனை போட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை கோஆப்ரேட் பண்ணவங்களுக்கு ஒரு மாதிரி டாரிஃபு, கோஆப்ரேட் பண்ணாமல் நாங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரு விதமான டாரிஃபு அப்படின்னு போட்டு இந்த பிஒய்டி கம்பெனிக்கு எதிராக கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டிருக்காங்க. ஆனால் பிஒய்டி கவலையே படலை. அப்படியா சரி ரைட்டு முப்பத்தஞ்சு தானே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. என்னங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டால் அதுக்கப்புறம் யூரோப்பில் யார் வாங்குவாங்க அப்படின்னா அங்கே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டாலுமே டெஸ்லாவுடைய லோ எண்ட் மாடல் இருக்குது இல்ல, அதை விட குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டாயிரம் யூரோ குறைவா இருக்குது அந்த பிஒய்டியோடைய அட்லீஸ்ட் ஒரு மிட் ரேஞ்ச் மாடல். அப்புறம் எவனாவது போயிட்டு அதை காசு கொடுத்து வாங்குவானா இப்படின்றாங்க. இருபத்தி மூணாயிரம் டாரிஃபோட அது வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் டெஸ்லாவுடைய லோ எண்ட் அப்படின்றாங்க. நான் சொல்றது வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சுச்சுவேஷன், இப்போ என்ன விலை அப்படின்னு தெரியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி அப்படின்னு நம்ம ஊரில் இந்த ஓலா ஊபர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு மொபிலிட்டி கம்பெனி அவங்க சீனாவோட பிஒய்டி அவங்களோட ஒரு டீல் போட்டாங்க. உங்கள் காரெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம். ஏன்னா யூரோப்பில் வந்து பொல்யூஷன் ஸ்டாண்டர்ட்ன்றது ரொம்ப உச்சத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தானே வந்து பாரத் ஸ்டேஜ் சிக்ஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் வந்து இந்த யூரோ எமிஷன் நாம்ஸ், யூரோ ஸ்டாண்டர்ட்னு அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னும் போது அந்த சிக்ஸ்டி ஒரு லட்சம் வெஹிக்கிள்ஸ்க்கு ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களாம் over period of six years. இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற கம்பெனிகள்லாம் அலண்டு போயிட்டாங்க. என்னங்க இப்படி நீங்கள் பாட்டுக்கு சீனாலேருந்து வாங்கி குவிச்சிங்கன்னா நம்ம ஊர் கார்லாம் என்ன ஆகுறது, என்ன பண்ணுறது, உங்கள் ஊர் கார்லாம் வந்து வாங்கி கட்டுப்படி ஆகிற வேலையில் இருக்குதா? போதா வரைக்கும் இவங்க வந்து காரை விற்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நெட்ஒர்க்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பிஒய்டி. அடுத்தது என்ன பண்றாங்க, இந்த செல்ஃப் டிரைவிங் கார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, டிரைவர் இல்லாமல் அதுவே ஓட்டிக்கிற கார், அந்த டெவலப்மெண்ட்ல இந்த மொபிலிட்டி கம்பெனியும் பிஒய்டியும் பார்ட்னர்ஸா சேர்ந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டெக்னாலஜியை டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு. அப்ப சிக்ஸ்டி கேட்குறாங்க. இதுல என்ன இருக்கு, எங்களுக்கு வந்து இது லாபமா இருக்குது, டவுன் டைம் குறையுது. ஏன்னா எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சரி பண்ணுறதுக்கு இவங்க வந்து சர்வீஸ் சென்டர்லாம் வச்சுருக்காங்க, சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து நிறைய இடத்துல அவங்க கொண்டு வராங்க. இதை விட்டுட்டு நாங்கள் காசையும் அதிகமாக கொடுத்து விட்டு எங்களுக்கு என்ன தலை எடுத்தா? அகைன் இங்கே இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அந்த பர் ஹவரோ இல்லை பர் கிலோமீட்டரோ பேசஞ்சர்கிட்ட காசு வாங்குறோம்ல, அதில் எங்களால் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும். அப்போது ஒட்டு மொத்தமாக இந்த யூரோப்பியன் யூனியன் பாப்புலேஷன் அவங்க தான் வந்து பயனடைகின்றார்கள். நீங்கள் என்னடானா ஒரு கம்பெனி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை இல்லை நீங்கள் அதை வாங்காதீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு ஐரோப்பாவில் இருக்க கம்பெனியை வந்து வரியாது கிரியாது போடா அப்படின்ட்டு போய் நிற்கிறாங்க. இந்த லட்சணத்தில் இவங்க சீனாக்கு எதிராக டாரிஃப் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி தாக்கம் பிடிக்க முடியும் உங்களால்? சரியா செக் வச்சிருக்கார் ட்ரம்ப். இப்போ இன்னும் வருகின்ற காலகட்டங்களில் இவர் வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்க போறாரு, சீனா கிட்டேருந்தும் அந்த வாணிபம் அப்படின்றது இன்டைரக்டா தொடரும். அது வந்து இந்த வியட்நாம், இந்தோனேஷியா, இன்னும் சில உதிரி நாடுகள், அங்கேருந்து சீனாவுடைய பொருட்கள்லாம் அப்படி கண்டுக்காம இருப்பார். இது வரும். பட் அந்த டாரிஃப் மட்டும் அந்த இருபது பர்சன்ட் பத்தொன்பது பர்சன்ட் போட்டிருக்காரு இல்லையா. ஸோ சப்ளையும் ஒரு பக்கம் வந்துடும், இவருடைய கஜானாவும் இன்னொரு பக்கம் ரொம்பிரும். அங்கிருந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னும் போது இந்த யூரோப்பியன் யூனியன் ஒரு இழிச்ச வாங்கி ஒருத்தன் மாட்டியிருக்கான், அவனுக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் டம்ப் பண்ணலாம்.
எல்லா விதத்திலையும் win win situation for U S. அடி வாங்க போறது <laughs> வேற யாரு? நம்ம அக்கா உர்சுலா வாண்டர்லென் அவர்கள் தலைமையிலான யூரோப்பியன் யூனியன் தான். ஆரம்பத்திலேயே சொன்னேன், geopolitics அப்படின்றது நம்ம கூட்டணிகள் மாதிரி அப்படின்னு. உன்னால எனக்கு என்ன ஆதாயம், என்னால உனக்கு என்ன ஆதாயம். ஆனா கூட்டணி கட்சிகளை முட்டாளா நினைச்சிங்கன்னு நாம எது சொன்னாலும் அவங்க கேட்டுக்கின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு அந்த பிரதான கட்சி நினைக்க நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த கூட்டணி கட்சி தம்மத்தூண்டா இருந்தாலும் டகால்னு அணி மாறி விடுவார்கள். அப்போ பாதிப்பு நாங்க தான் இங்க எல்லாம் சொல்லினுக்கிறோம்ல அந்த கட்சிக்கு. அதே தான் இன்னைக்கு இந்த யூரோப்பியன் யூனியன் அமெரிக்கா விஷயத்துல கண்ணெதிர நடந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்ச நாள் அவங்க இங்க வந்து நம்ம ஊர் அரசியலெல்லாம் கத்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.